வணக்கம் and welcome back to our channel start to study. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, b.ed first year 1st செமஸ்டரில் இருக்க கற்பித்தல் கற்றல் என்ற சப்ஜெக்டில் இருக்க ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் பார்க்க போகிறோம். என்ன கொஷின், எந்த யூனிட் அப்படின்னு பார்த்தோம்னா, unit 1ல் இருக்க கற்பித்தல் அப்படின்றதுக்கான பொருள் வரையறை இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த வீடியோவில் இதோட கண்டினியூவேஷனை பார்க்க போகிறோம். இந்த யூனிட்டில் வந்து சுய கற்றல்னா என்ன, கற்றல்னா என்ன, கற்றலோட கோட்பாடுகள்னா என்னன்றதுக்காக ப்ரீஃப் எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் பிளேலிஸ்ட் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லை, எஜுகேஷனல் சைக்காலஜி, அதாவது கல்வியல் உளவியல் என்ற சப்ஜெக்டில் நிறைய கொஷின்ஸ் வந்து நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதோட லிங்க்குமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற இந்த டாபிக் ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, இது வந்து one of the important 5 mark question. இந்த கொஷின் ரிலேட்டடாக இன்னும் 2 கொஷின் இருக்குது. ஸோ இது பேஸ்ட், இதை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாலே அடுத்த வர இதோட அடுத்து வர கான்செப்டையுமே உங்களால் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். அது மட்டும் கிடையாது, கற்பித்தல் கற்றல் சப்ஜெக்டோட நேமே, அப்போ கற்பித்தல்னா என்னன்றதுக்கான உங்களுக்கு முழு விவரமும் தெரியணும். அதனாலவே இந்த கொஷின் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஓகே, ஃபஸ்ட் பாயிண்ட்ல என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, கற்பித்தல் அப்படின்னா என்னன்னா, நம்ம படிக்கிறோம்ல கற்றல், நம்ம படிக்கிறத ஈஸியாக அமைச்சு கொடுக்கறதுக்கான வழியை தான் கற்பித்தல் பண்ணுது. அந்த ப்ராசஸை பண்ணுறதே இந்த கற்பித்தல் தான். ஏன் அப்படின்னா, இப்போ நம்ம எல்லாருமே ஒரு லேர்னராக இருக்கோம், நம்ம எல்லாருமே படிக்கிற பிள்ளைகளாக இருக்கோம். நமக்கு ஒரு புக்கு இருக்குது, ஆனால் அந்த புக்கில் எல்லா விஷயமும் இருக்குது, ஆனால் அதை நமக்கு புரிஞ்சிக்கக்கூடிய அளவுக்கு அந்த ஏஜ் பக்குவம் இல்லை. ஸோ இது எல்லாத்தையும் நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் தேவைப்படுறாங்க. ஸோ அவங்கள தான் நம்ம என்ன சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா ஆசிரியர்னு சொல்லுவோம். அவங்களுக்கும் நமக்கும் நடுவில் நடக்கிற ப்ராசஸை தான் வந்து கற்பித்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கற்பித்தல் என்பது மாணவர்களின் நிலையை மிக எளிதாக மேம்படுத்தும் ஒரு செயல்முறையாகும். அது வந்து ஒரு பெரிய ப்ராசஸ் அப்படின்னே சொல்லலாம். மேலும் அதை சமாளித்து சூழ்நிலையை எளிதான வழியை மாற்றலாம். ஸோ இதுதான் வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட் வந்து பார்த்தோன்னா, கற்பித்தல் என்பது ஆசிரியர் மற்றும் மாணவர்களின் தொடர்பு. நான் சொன்ன மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கும் ஒரு டீச்சருக்கும் நடுவில் நடக்கிற ப்ராசஸை தான் வந்து கற்பித்தல் ப்ராசஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர்கள் பரஸ்பர நன்மைகளுக்காக பங்கேற்கிறார்கள். இருவருமே அவற்றை அடைவதற்கான சொந்த நோக்கத்தையும் இலக்கையும் கொண்டுள்ளனர். இப்போ எப்படி வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து படிக்கணும் அப்படின்ற ஒரு இலக்கு இருக்கோ, அதே மாதிரி ஆசிரியர்களுக்கும் ஒரு இலக்கு இருக்குது. என்னன்னா, அவங்க வந்து புக்கில் இருக்கிற கண்டென்ட்டை எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கும் புரிகிற மாதிரி நடத்தணும். ஸோ அதுதான் அவங்களுக்கான ஒரு இலக்கு. இதே மாதிரி நிறைய இலக்குகள் இருக்குது. அது என்னென்ன இலக்குன்றதே தனியாகவே உங்களுக்கு ஒரு கான்செப்டாகவே இருக்குது. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு நல்ல ஆசிரியர்னால் என்னென்ன மாதிரியான குவாலிட்டிஸோடு இருக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு கொஷினே இருக்குது. ஸோ நான் தான் சொன்ன மாதிரி அது அடுத்ததில் பார்க்கலாம்.
இது வந்து ரெண்டுத்தையுமே நிறைவேற்றுகிற அந்த ஒரு செயலை தான் வந்து கற்பித்தல் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து கற்பித்தல் என்பது மற்றவர்களுக்கு கல்வியை வழங்குவதற்கான அனைத்து நடவடிக்கையும் உள்ளடக்கியது. இந்த கற்பித்தல் என்றது வெறுமனே நமக்கு சொல்லிக் கொடுக்கறது மட்டும் ஆசிரியரோட வேலை அப்படின்றது கிடையாது. நமக்கு அந்த கொஷினை புரிய வைக்கிறது மட்டும் கிடையாது. நாம் அந்த கொஷினை புரிஞ்சு அதை நடைமுறை நம்ம செயல்படுத்துறது, ப்ளஸ் வந்து நமக்கு அதுக்கான டெஸ்ட்டு வைக்கிறது, அதை டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணி காமிக்கிறது, இந்த மாதிரியான எல்லா விஷயங்களும் உள்ளடக்கியது தான் இந்த கற்பித்தல். வெறும் கற்பித்தல் அப்படின்னா நமக்கு சொல்லிக் கொடுக்குற விஷயம் மாத்திரம் கிடையாது. இதில் நிறைய வகைகள் இருக்குது. அது எல்லாத்தையும் உள்ளடக்கியது தான் வந்து கற்பித்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, கல்வியை வழங்குபவர் ஆசிரியர் என்று அழைக்கப்படுகிறார். ஸோ இந்த இடத்துல ஏன் இது மெயினாக சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கற்பித்தல் ப்ராசஸை பண்ணக்கூடியவங்க யாராக இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆசிரியராக தான் இருக்காங்க. அப்போ ஆசிரியர் யாருன்றது தெரிஞ்சுக்கணும். இது வந்து ஒரு 1 மார்க்கில் கேட்பாங்க. ஸோ அதனால இந்த பாயிண்ட்டை வந்து நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இது ஒரு பாயிண்ட்டான்னு நினைக்கலாம், பட் இந்த பாயிண்ட்டை தான் நமக்கு என்ன பண்ணுவாங்கன்னா 1 மார்க்கில் கேட்பாங்க. ஸோ அதனால அதை நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து டெஃபினிஷன், அதாவது வந்து வரையறையில் பார்த்தோன்னா நிறைய வரையறை இருக்குது. பட் எல்லாமே ரிப்பீட்டட் பாயிண்ட்ஸாக மென்ஷன் பண்ணி இருக்கிறதுனால புக்கில் எது ரிப்பீட்டடாக இல்லையோ அதை மட்டும் நான் அடுத்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். எக்ஸாம்லேயே நீங்கள் இதை எழுதுனா மட்டும் போதுமானது. இந்த கொஷின் வந்து ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிருச்சு. எக்ஸாமில் 5 மார்க்குக்கு இது எப்படி ப்ரீஃபாக எழுதுறதுன்னு பார்த்தீங்கன்னா, கற்பித்தலுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச கோட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் போட்டு எழுதலாம். அப்படி இல்லைன்னா இந்த கற்பித்தல் ப்ராசஸையே ஒரு டயக்ராமேட்டிக்கலாக உங்களுக்கு வரைய தோணுச்சுன்னா அந்த மாதிரியும் வரைஞ்சி நீங்கள் எழுதலாம். எழுதும் போது பேப்பர் ப்ரெசன்டேஷனும் நல்லாயிருக்கும், உங்களுக்கு கொஷனுக்கு ஆன்சரும் கொஞ்சம் ப்ரீஃபாக கிடைச்ச மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்மித் அப்படின்றவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தோன்னா, கற்பித்தலும் கற்றலும் வெவ்வேறு. அதாவது மாணவர்களும் ஆசிரியர்களும் ஒன்றும் சொல்லவே முடியாதுல்ல. அதே மாதிரி கற்பித்தலும் கற்றலும் ஒன்று கிடையாது, அது ரெண்டுமே வெவ்வேறானவை. கற்றலை தூண்டுவதற்காக திட்டமிட்டு மேற்கொள்ளப்படும் செயல்பாடுகளின் தொகுப்பே கற்பித்தல் ஆகும். நம்ம படிக்கணுன்ற ஒரு ஆர்வமும் நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் கற்றலை பண்ணுற எல்லா விஷயத்தையும் தூண்டுறதே எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கற்பித்தல் தான். இந்த கற்பித்தல் நல்லா பண்ணிட்டோம் அப்படின்னா கஷ்டமான சப்ஜெக்ட் கூட ஈஸியாகிடும். அப்போது கற்பித்தல் என்ற ப்ராசஸை திட்டமிட்டு தூண்டப்படுகிறது ஒரு மாணவர்கள்கிட்ட, அதுதான் வந்து கற்பித்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, மாணவர்களின் நடத்தை மாற்றங்களை தோற்றுவிப்பதற்காக வடிவமைக்கப்பட்ட ஆசிரியரது அனைத்து செயல்களும் கற்பித்தல் செயல்பாட்டில் உள்ளடக்கும் என கிளர்க் அப்படின்றவரை சொல்லியிருக்கார். ஒரு கிளாஸ்ன்னு எடுத்துட்டோம்னா நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்டும் இருப்பாங்க, நல்லா படிக்காத ஸ்டூடெண்ட்டும் இருப்பாங்க. அப்போ ஒரு ஆசிரியர்ன்றது வந்து இவங்க எல்லாரையும் மேனேஜ் பண்ணுற ஒரு ஆளாக தான் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அதற்காக அவங்க என்னென்ன ஸ்டெப்பெல்லாம் எடுத்து வைக்கிறாங்களோ அது எல்லாமே கற்பித்தல் தான். அவங்க வந்து ஒரு மறுபடியும் மறுபடியும் டெஸ்ட் வைக்கிறாங்களா, அதுவும் ஒரு கற்பித்தல். ஒரே பாயிண்ட்டை திருப்பி ரிப்பீட்டடாக சொல்லிகிட்டே இருக்காங்களா, அதுவும் ஒரு கற்பித்தல். இந்த மாதிரி அந்த விஷயத்தை அவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு அவங்க டெமான்ஸ்ட்ரேஷன் மெத்தட் பண்ணாலும் அப்சர்வேஷன் மெத்தடை ஃபாலோ பண்ணாலும் என்ன விஷயத்தை அவங்க பண்ணாலுமே அது வந்து கற்பித்தலில் உள்ளடக்கியது அப்படின்றது கிளர்க் வந்து சொல்கிறாரு. இது உண்மையான விஷயமும் கூட நீங்கள் யோசிச்சு பார்த்தா உங்களுக்கு புரியும். நீங்கள் ஃப்யூச்சரில் இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் உங்களுக்கு இருக்குது.
நெக்ஸ்ட் பாயிண்ட்டு பெஞ்சமின் ப்ளூம் அப்படின்றவர். இவர் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு ஆத்தர். இவரை பற்றி உங்களுக்கு பெடகாஜியில் வரும், ஒரு டாப்பிக்காகவே இவரை பற்றி கொடுப்பாங்க. நீங்கள் பெடகாஜி படிக்கும் போது தனித்தனி பெடகாஜிலையுமே இவரை பற்றி கேட்டிருப்பாங்க. ஸோ சிந்தனை, மனவெழுச்சி, செயல்பாட்டு ஆகியவற்றின் மாற்றங்களை ஏற்படுத்துவதை இலக்காக கொண்டுள்ள ஆசிரியரால் மேற்கொள்ளப்படும் விரிவுரை, வினா தொடுத்து விடைபெறுதல், ஒப்படைப்பு, தானே கண்டறிந்து செயல் செய்தல் போன்ற பல்வகை செயல்பாடுகளும் கற்பித்தல் அடங்கும். முன்னாடி சொன்னதை இங்கே கொஞ்சம் ப்ரீஃபாக சொல்லியிருக்காங்க. நான் சொன்னேன்ல, ஒரு ஆசிரியர் என்னென்ன முயற்சிகள்லாம் பண்ண முடியுமோ அந்த முயற்சியெல்லாம் பண்ணுறது எல்லாமே கற்பித்தல்னு சொன்னான். அவங்க என்னென்ன முயற்சிகள்ன்றதையுமே இங்கே லிஸ்ட் அவுட் பண்ணி பெஞ்சமின் ப்ளூம் அப்படின்றவர் வந்து சொல்லியிருக்காரு. நீங்கள் வந்து உங்களோட இலக்கை அடையிறதுக்கு, அதாவது ஆசிரியர் அப்படின்றவங்க அவங்களோட இலக்கை அடையிறதுக்கு எந்தெந்த வழிமுறைகளெல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்க வந்து டிஸ்கஷன் மெத்தடை ஃபாலோ பண்ணுவாங்க, ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்து அதை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க, செமினார் கொடுப்பாங்க, நெக்ஸ்ட் வந்து ஒரு கொஷின் அண்ட் ஆன்சர் வந்து கேட்டு அது மூலிமா அவங்களோட நாலேஜை இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்க என்னென்ன வழிமுறைகள்லாம் வந்து ஆசிரியர்கள் பண்ணுறாங்களோ அது எல்லாமே கற்பித்தல் தான் அப்படின்றத இவர் வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னால் அதில் எதையுமே மென்ஷன் பண்ணல, இங்கே எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுதான் வந்து வித்தியாசம். அண்ட் then last வந்து தாமஸ் எஃப் கிரீன் அப்படின்றவர் வந்து கற்பித்தல் என்பது குழந்தையின் முன்னேற்றத்திற்காக ஆசிரியரால் மேற்கொள்ளப்படும் செயல் என வரையறுக்கிறார். உண்மையாலுமே ஒரு விஷயம்தான், கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது நம்ம ஒரு விஷயத்தை கற்றுக்க போகிறோம், தெரியாத ஒரு விஷயத்தில் நம்ம இருக்கோம் அப்படின்னா அதை கற்றுக்க போகும்போது நம்ம ஒரு குழந்தை தான். ஸோ அதை நமக்கு சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க குழந்தை எப்படி சின்ன வயசுலேருந்து ஒன்று ஒன்றுத்தையும் தெரிஞ்சு வளர்றாங்களோ அதே மாதிரி தான் நம்மளும் ஒரு விஷயத்தை படித்து புரிஞ்சு தெரிஞ்சு வளரும். அப்போது படிக்கிற எல்லாருமே ஒரு குழந்தைங்க தான். அந்த குழந்தைங்க சொல்லிக் கொடுக்குற விதத்தை தான் கற்பித்தல் அப்படின்றவர் வந்து தாமஸ் எஃப் கிரீன் அப்படின்றவர் சொல்கிறார். இதுதான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்த்த டாபிக். இது வந்து உங்களுக்கு ஃபுல்லாக புரிஞ்சிருக்கும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இதோட கண்டினியூவேஷன் வீடியோவாக தன்மை மற்றும் பண்புகள் இதெல்லாமே அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா இது எல்லாமே ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி தோணும். ஸோ நான் திருப்பி திருப்பி ஒரே இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் வந்து நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்னு சொன்னேன். இன்னொரு முக்கியமான விஷயம், எதுக்கு இந்த கற்றல் அப்படின்ற கொஷின் வந்து நிறைய பேருக்குள்ளே இருக்குது. நிறைய பேர் என்கிட்ட மெயில்லையுமே வந்து பார்த்திங்கன்னா இது ரிலேட்டடாக எக்ஸ்பிளைன் பண்ணி போடுங்க, கமெண்ட்லேயுமே கேட்டிருந்தாங்க, நிறைய பேர் மெயிலையுமே கேட்டிருந்தாங்க. ஸோ உங்களுக்கு வந்து தெரிஞ்சால் சொல்லுங்கள், நான் அடுத்த வீடியோவில் இதுக்கான ஆன்சர் சொல்கிறேன். எதுக்கு படிக்கணும் அப்படின்றது. ஏன்னா எல்லாருமே படித்தாதான் பெரிய ஆள் ஆக முடியும்னு சொல்கிறாங்க. அப்போ படிக்காதவங்களும் பெரிய ஆள் ஆகிறாங்களே, அப்போ ரெண்டுத்துக்குமான வித்தியாசம் என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்து என்ன வீடியோ வேணும் அப்படின்றதுமே உங்களோட சஜஷன் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்து பார்க்க போகிற வீடியோவுமே இந்த தன்மை மற்றும் பண்புகள் இது பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் வந்து ஆக்டிவ் லேர்னிங் அது பார்க்க போகிறோம். Rote learning and meaningful learning இது எல்லாமே அடுத்தடுத்த கொஷினை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் வீடியோ.